எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு 4 நாளாக வீடியோவே எடுக்கலைங்க. நான் வந்து கோயிலுக்கு போன வீடியோ தான் டெய்லியும் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் இப்போ ஊசிலாம் போட்டு உடம்பு நல்லாயிடுச்சுங்க. ஓரளவு நல்லாயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து ப்ளவுஸ் தாங்க தைக்க போகிறேன். 4 நாள் பொத்தி இனி தாங்க ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்டே ஒரு டேப்பு, ஸ்கேலு, ஒரு கத்திரிக்கோல், ஒரு மார்க்கர் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். ரொம்ப அளவுக்கு மீறி அதிகமான பொருளாக தேவையில்லை. இந்த 4 பொருள் இருந்தால் போதுங்க ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். பாருங்க, லைனிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. இப்போ காலையில் தான் கொடுத்தாங்க, ஒரு 8:30 மணிக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக 9:15. 8:30 மணிக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து 9:15ங்க. இப்போ நான் வந்து குளிச்சுட்டு தலைலாம் வாரிக்கின்னு சரி இப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. மதியம் ப்ளவுஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி நம்ம அர்ஜென்ட்டாக கேட்க சொல்லி தைச்சி கொடுத்தா நம்மளுக்கு வந்து காசு கிடைக்கலாங்க. கை மேலே காசு கொடுத்துருவாங்க. அர்ஜென்ட்டாக யாருன்னா ப்ளவுஸ் கேட்டாங்கன்னா எப்பவுமே எங்கள் ஊரில் வந்து காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போவாங்க. ப்ளவுஸ் கொடுத்துட்டு அப்படியே கம்முன்னு போயிடுறாங்க பார்த்தியா, அந்த ப்ளவுஸ் மட்டும் தான் வாங்க மாட்டாங்க. இந்த ப்ளவுஸ் இன்றைக்கி வேணும் நாளைக்கு வேணும்னு கேட்குறவங்க கரெக்டாக காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த ப்ளவுஸ் இப்போ மதியம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி இப்போ வந்து டைம் கரெக்டாக 9:15 மணி, 9:15 ஆயிடுச்சா. இது சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், சாமான்லாம் விளக்கிட்டேன், வீடியோஸ் எல்லாம் பெருக்கிட்டேன், குளிச்சுட்டேன். மாடு எதுவுமே எங்கள் வீட்டுக்காரர் கட்டிட்டாரு. அவர் வந்து டவுனுக்கு போயிறாரு. வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்கிக்க சொல்லிக்கிறேன், வாங்கிட்டு போய்க்கிறாரு. சரி இது வந்து நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட, இன்னும் 9 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட 11க்குலாம் ப்ளவுஸ் தைச்சிடலாங்க. 1 ஹவர் தான். ஒரு வாட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக வந்து 1 ஹவர் ஆகுங்க லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. சாதா ப்ளவுஸுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். ஆனால் லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம நிறைய ஜாயிண்ட் போட்டு தைக்கிறோம் பார்த்தியா, அப்போ தான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகிடுங்க. அதை தான் ரொம்ப கஷ்டம் தான் அது. அதனால ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேளுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் யாராவது கேட்டு பார்க்குறேன், கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபாய் தாங்கன்னு கேட்குறேன், 30 ரூபாய். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகுதுங்க, நிறைய ஜாயிண்ட் போட்டு தைக்கிறது. இந்த வாட்டி ஒரு ஜாயிண்ட் போட்டு தைக்கிறதுக்கு வந்துருந்துச்சு, நான் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டேன். ஏன்னா நிறைய ஒரு 60 சென்டிமீட்டர் தான் தைச்சுன்னு தான் இருக்கிறேன். இருந்தாலும் எப்போ அதே மாதிரியே குத்தா நாங்கள் பண்ணுறது. ஓரளவு ஒரு 80 சென்டிமீட்டர்னா இருக்கணும் ஒரு புடவை துணியிலே. அந்த மாதிரியாச்சும் புடவை நெய்யுருங்க, ஒரு 80 சென்டிமீட்டர் விடுங்க. தைக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஏன்னா நிறைய ஒட்டு போகிற டைமுக்கு நம்ம 2 ப்ளவுஸ் 1.5 ப்ளவுஸ் தைக்கலாங்க அந்த டைமில். அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதேமாதிரி லைனிங் வந்து லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 30 ரூபா 25 ரூபாயில் வாங்கினா சட்டுன்னு வந்து புடவை துணி சட்டுன்னு கீயாது, அப்படியே இருக்கும். உள்ளே இருக்கிற லைனிங் வந்து சட்டுன்னு கீஞ்சிரும். அதனால் ஒரு 60 ரூபா 50 ரூபாய்க்கு மேலே இருக்கிற லைனிங்காக எடுங்க. அப்போ தான் வந்து லைஃப் லாங் நல்லா வரும் துணி.
இப்போ வந்து நான் வந்து இந்த கோல்டு கலர் தாங்க தைக்க போகிறேன். கோல்டு கலர் ஜாக்கெட் தைச்சி வச்சிட்டா எல்லா சாரீக்கும் வந்து மேட்ச் ஆகும். இப்போ மேட்சிங்காக ப்ளவுஸ் எடுக்க முடியாதுங்க. ஒரு டைம் வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா, ப்ளவுஸ் புடவை நிறைய இருக்கும், ப்ளவுஸ் தைக்க மாட்டோம். நானே கூட அப்படி தான் பண்ணுவேன், ப்ளவுஸ் ரொம்ப தைச்சிக்க மாட்டேன் மேக்ஸிமம். அதனால் வந்து கோல்டு கலரு, அதுமாரி ஒரு மெரூன் கலரு, அதுமாரி பிளாக் கலர் இல்லை ஒரு அதுமாரி ஒரு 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 4-5 ப்ளவுஸு தைச்சி வச்சிட்டோம்னா எந்த சாரீக்கு வேணால் மேட்ச் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து என் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து நான் வந்து சாதமே செஞ்சுட்டேங்க. ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் ஒரு 2 தான் இருந்தது வீட்டில், கத்திரிக்காய் கார குழம்புங்க. எங்கள் பையன் வந்து காலேஜ் கிளம்பிட்டாரு, அவர் வந்து ஹாஸ்டல்லே சாப்பிட்டு போவார். எங்கள் பொண்ணு வந்து ஹாஸ்டல்லே தங்கிக்கிறதுனால சாப்பாடு கட்டுற வேலை இல்லை. அவங்க வந்து எங்கள் ஊரில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கலாங்க, 8வது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது. ஆனால் வெளியே தான் போய் படிக்கணும், தங்கி படிக்கணும், ஆனால் பஸ் ஏறி போய் படிக்கலாம். சரி, அவங்களுக்கு வந்து ஹாஸ்டல்லே சேர்த்துட்டோம் எங்கள் பொண்ணை. அதனால் வந்து அவங்க ஹாஸ்டல் தங்கி படிக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கட்டுற வேலை இல்லைங்க. அதனால் வந்து ஒயிட் ரைஸு சாதம். இப்போ வாங்க, நான் போய் இந்த ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.